ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் என்ன இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதத்தோட மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதாவது மூணாவது வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளும் கூட சொல்லலாம். நான் பண்ணுற பூஜைகளில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு நாளோட பூஜைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பூஜை வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமியார் எடுத்து செஞ்சதில்லை. நான் வந்த பிறகு தான் இந்த பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். இப்போது எப்படி ஒரு பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். இந்த ஆடி மாதத்தில் வர ஒரு வெள்ளிக்கிழமையை செலக்ட் பண்ணி, அதுவும் எங்கள் குலதெய்வத்துக்கு முக்கியமாக மூணாவது வெள்ளிக்கிழமை தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப உகந்த ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எங்கள் குலதெய்வம் கோவிலில் மூணாவது வெள்ளிக்கிழமை தீமிதி திருவிழா பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அந்த திருவிழாக்கெலாம் போக முடியாது, இது வரைக்கும் போனதும் இல்லை. ஏன்னா அந்த கோவில் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது இல்லையா, அதனால் நாங்கள் வந்து அந்த திருவிழாலாம் பா அதாவது குலதெய்வம் கோவிலில் திருவிழா பண்ணுறத நாங்கள் பார்த்ததே இல்லை. காரணம், நம்ம அதே ஊரில் இருந்தோம்னாக்கா நம்ம திருவிழாவில் கலந்துக்கலாம். ஆனால் நம்ம இருக்கிறதோ சிட்டியில் இருக்கோம். ஸோ அதனால் வந்து நம்மளால் போய் பார்க்க முடியாது. அதனால் இந்த மூணாவது வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக செலக்ட் பண்ணி, நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையாக செலக்ட் பண்ணி நான் இந்த பூஜையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நல்ல பலன் கொடுக்குது. அது என்னென்னா, இதோ இப்போ எடுத்து வைக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த வந்து இந்த குலதெய்வ இப்போது குலதெய்வத்துக்கு வந்து வீட்டில் வந்து கோடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது வர்ணிப்பு, பம்பை உடுக்க வச்சு வர்ணிப்பாங்க இல்லையா. அம்பாலை வந்து நம்ம குடும்பத்தில் முன்னோர்கள் வந்து யாராவது இறந்துருந்தாங்கன்னா அவங்களோட ஆத்மாவுக்கு தேவையானது வந்து அது வந்து நம்ம மூலியமாக கேட்டு அவங்க வந்து செஞ்சுப்பாங்கன்றது நம்ம முன்னோர்கள் வந்து இந்த வழிபாடை வந்து எங்கள் குடும்பங்களில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த முன்னோர் வழிபாடை அந்த பம்பை உடுக்க வச்சு வர்ணிப்பாங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த பூ இந்த வேப்பிலை கரகம் தான் வச்சுருப்பாங்க, அந்த குடம்னு சொல்லுவாங்க. இப்போது நிறைய கிராமத்தில் வந்து பூ கரகம், அப்புறம் இந்த வேப்பம் கரகம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க திருவிழா நாட்களில். அந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் செய்யலை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நம்பிக்கை வர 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 நான் வந்து அம்பாளுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் வந்து சேர்த்து சேர்த்து இப்போ வந்து இந்த மாதிரி சொம்பு வச்சு செஞ்சிட்ருக்கேன். அதாவது குலதெய்வ சொம்பு, அதில் வந்து தீர்த்தம் நிரப்பி அதுக்கப்புறம் வேப்பிலை வந்து ஒரு கொத்தாக உடச்சி வச்சுடுவேன். காலையிலே எந்திரிச்சு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பூ வேப்பிலை கரகம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு, அதாவது காலையிலே அம்பாலை வீட்டுக்கு அழைச்சிட்டா மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பூஜைக்கு உண்டான பிரசாதங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவேன். இப்போ இந்த தட்டில் பார்க்குறது வந்து வஸ்திரம், அதாவது புடவை, ஜாக்கெட்டு, வளையல், மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் தாலி சரடு, ஒரு பணம், ஒரு நூறுரூபாவோ பத்து ரூபாவோ நமக்கு என்ன முடியுமோ அவ்வளோ பைசா வந்து அந்த தட்டில் வந்து வஸ்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது புடவை வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து வச்சிடணும். இப்போ நம்ம வந்து இந்த வேப்பிலை கரகம் கீழே வச்சுட்டோம். ஏன்னா குலதெய்வ பூஜை பண்ணும்போது நம்ம தரையில் வச்சு பண்ணோம்னாக்கா தான் ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க, மேலே வச்சு பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த பூஜை வந்து நம்ம குடும்பத்தில் யாராவது நித்திய சுமங்கலியாக கூட மறைஞ்சிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு பெண் குழந்த சின்ன வயசுலேயே இறந்துருக்கும், அதாவது கல்யாணம் ஆகாத குழந்த வந்து இறந்துருக்கும், இல்லை பிறந்து கூட சின்ன குழந்தையா ஒரு பெண் குழந்தை இறந்துருந்தா அவங்களுக்கு கூட இது சாந்தி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து குழந்தைகள் மரணம் வந்து கம்மி தான். ஆனால் இதுக்கு முன்னாடி முன்னாடி இருந்த தலைமுறையில் வந்து அந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்துன்னா அதுக்கு வந்து சாந்தி படுத்துகிற மாதிரி இந்த துணி வச்சு படைக்கிறது வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க முன்னோர்கள். நிறைய குடும்பத்தில் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் எங்கள் குடும்பத்தில் நான் வந்த பிறகு இதை ஆரம்பித்து இப்போ வந்து ஒரு பத்து வருஷமாக நடந்துகிட்ருக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய நம்மளே வந்து நம்ம எங்கள் குடும்பத்தில் வழக்கம் இல்லைன்றது ஒரு விஷயம் உண்மை தான். ஆனால் நல்ல விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆளோ ஒரு நேரமோ ஒரு ட அதாவது ஒரு காலகட்டமோ வந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு நம்மளோட பூஜையில் அதை சேர்த்துக்கலான்றது என்னோடய நம்பிக்கை. இப்போ குலதெய்வத்துக்கு மாவிளக்கு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ பூஜையும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சது இந்த ஃபில்டர் போட்டு எடுக்கிற வீடியோஸ்லாம் கிடையாது என்னோடது. அப்படியே ஒரிஜினலாக ஃபோனை வந்து ட்ரைபேடில் வச்சோமா அப்படியே அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நான் என்னோடய பூஜை வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து நம்ம வந்து மாவிளக்கு ரெடி பண்ணிட்டோம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டுங்களில் வந்து இந்த மாதிரி பூஜை செஞ்சிங்கன்னா உண்மையிலே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது எப் எப்போவுமே வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பொண்ணுக்கு தான் வந்து மிகப்பெரிய பொறுப்பு இருக்கும் குடும்பத்தில். குடும்பத்தை எப்படி அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், குடும்பத்தில் இருக்கிறவங்கள எப்படி சமாளிக்கணும், அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை, எப்படியெல்லாம் அந்த தேவைகளை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் வந்து எல்லா பெண்களும் குடும்பம் நடத்துவோம். அதில் ஒரு பக்தியில் ஈடுபடுற ஒரு விஷயந்தான் இந்த பூஜைகள்லாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி இதே மாதிரி செய்யணும்னு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு புடவை ஒன்று வாங்கி வச்சு இந்த ஆடி மாதத்தில் வீட்டில் வச்சு கண்டிப்பாக பூஜை பண்ணுங்கள். அதாவது காற்று ரூபமாக, அதாவது கா நம்ம கடவுளை வந்து நேரில் பார்க்குறோன்றது பார்க்குறோம் பார்க்கலன்றது அதுக்கப்புறம் தான். ஆனால் சில விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு நன்மையை தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது இப்போ சமீப காலத்தில் யூடியூப் மூலிமா நிறைய வெளியே வருது. இந்த மாதிரி சாமி கும்பிடலாம், இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது வந்து இந்த பூஜையெல்லாம் வந்து நம்ம எனக்கெலாம் வந்து முன்னாடியே நான் வந்து ஏற்படுத்திக்கிட்டு செஞ்சிட்ருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் நமக்கு வந்து வர பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆக்கணும். அதாவது நம்ம சா உடம்புக்கே முடியலன்னா மருந்து டோஸ் எடுக்கிறோன்னா கொஞ்சம் கம்மியாக கொடுக்குற டாக்டர்கிட்ட தான் நம்ம கண்டிப்பாக போவோம். அந்த மாதிரி தான் நம்ம குலதெய்வத்தை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நம்ம மேலே வந்து அன்பு பாசம் கலந்து கண்டிப்பாக எனக்கெல்லாம் சொல்லும் போதே கண்ணு கலங்குது. எங்கள் குலதெய்வம் வந்து எங்களை விட்டு கண்டிப்பாக எந்த பக்கமும் நகராது. நான் அந்த அளவுக்கு அவங்கள வந்து என்னால் முடிஞ்ச தேவைகளை வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ நம்ம வந்து படையல் போட்டுடலாம். இதெல்லாம் வந்து சைவ சமையல் தான். எங்கள் குலதெய்வம் வந்து நான்வெஜ் சமைக்கிறது தான். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி வஸ்திரம் வச்சு படைக்கும் போது வெஜிடேரியன் தான் படைப்பாங்க. நான்வெஜ் படைக்கிறது வந்து ஞாயிற்றுக்கிழமையில படைக்கலாம். நான் இன்னும் அந்த பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிக்கலை. இப்போ இந்த பூஜை மட்டும்தான் இந்த மாதிரி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோடய பழைய வீடியோஸில் போனீங்கன்னா கூட இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம துணி எடுத்து வச்சிட்டோம் இல்லையா, புடவை, அதில் வந்து வெறும் புடவை, ஜாக்கெட்டு, வளையல் அதெல்லாம் தான் வைக்கணும். கூடவே வேஷ்டியும் வச்சிடாதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் வந்து யாராவது அந்த மாதிரி மறைஞ்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்த ஆடி மாதத்தில் ஏற்றுக்கிறதா ஒரு அர்த்தம் இருக்குது, ஐதீகம் இருக்குது. இது உண்மையும் கூட. கண்டிப்பாக ஒரு புடவை ஜாக்கெட்டு வாங்கி வச்சு வீட்டில் தட்டில் வச்சு இந்த மாதிரி கும்பிடுங்க. ஒரு வருஷம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய மாற்றங்கள் வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து, ஏன்னா இந்த புடவைய வந்து நம்ம யாருக்கும் கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம பூஜை பண்ணி நம்ம வீட்டில் வீட்டுக்கு இப்போது நான் வந்து இந்த குடும்பத்துக்கு மருமகளாக வந்தேன்னா நான் கட்டிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வீட்டில் வந்து இதுக்கப்புறம் ஆண் வாரிசு இல்லாதவங்க என்ன பண்ண, நம்மளே நம்ம முடிகிற வரைக்கும் நம்ம கட்டிக்கலாம். ஏன்னா இந்த வஸ்திரத்தை வந்து வெளியில் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம குலதெய்வத்துக்கு, நம்ம முன்னோர்களுக்கு இதை பூஜை செய்கிறதுனால நம்ம தான் அதை உடுத்திக்கணும். அதை எடுத்து யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. அ அதே மாதிரி இப்போ நம்ம இந்த மாதிரி பூஜை செஞ்சு கொண்டு போய் வெளியில் கொடுக்குற பூஜைகளும் உண்டு. அது வந்து சுமங்கலி பிரார்த்தனை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த இப்போ வரலட்சுமி பூஜை வருதுன்னா அப்போ வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு இந்த மாதிரி வரவங்களுக்கெல்லாம் வஸ்திர தானம் செய்வாங்க. அது வேறு. ஆனால் இந்த பூஜை வந்து நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணுன்றதான் ஐதீகமாக நான் எடுத்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு, அதாவது அம்பாளை இப்போ வீட்டில் அழைச்சி வச்சுட்டோம். இப்போ அவளுக்கு வந்து நம்ம சாப்பாடு போடுறோம். அப்போது நம்ம வீட்டில் நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான். இப்போ இந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த பூஜையில் ரெண்டு வகையான கொழுக்கட்டை செஞ்சேன். ஒன்று பூரண கொழுக்கட்டை, இன்னொன்று வந்து வெல்லம் காய்ச்சி, அதாவது இந்த பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வடை, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் சாதம், சாம்பார், ரசம், அவியல், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம், இப்போ இந்த மாதிரி பாயாசம் எல்லாமே வந்து வீட்டில் நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் அம்பாளை உட்கார வச்சு இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு படைக்கிறோம். இதுதாங்க மூணாவது வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் நான் செய்கிற பூஜை. ஒவ்வொரு வாரமும் நான் வந்து மாவிளக்கு போட்டு ஒரு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் பிரசாதம் செஞ்சு பூஜை பண்ணுவேன். மூணாவது வெள்ளிக்கிழமை மட்டும் நாங்கள் வந்து இந்த மாதிரி சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த மாதிரி வேப்பிலை கரகம்னு சொல்லலாம், அப்புறம் குலதெய்வ சொம்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவங்கள வந்து அந்த குடத்துல ஆவாகனம் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில், நம்ம குடும்பத்தில், நம்ம குலதெய்வத்துக்காக கண்டிப்பாக செய்யணும். நம்ம ஏன்னா கோவிலுக்கு போனோம் வந்தோம் அப்படின்லாம் இருந்துடவே கூடாது. அவங்களுக்கு அவங்கள நினைக்கணும். அவங்கள நினைக்க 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 அவங்க நம்மளை வந்து விடவே மாட்டாங்க. ஐயோ இந்த குடும்பத்தை எதுவும் செய்தால் இப்போ நம்ம வருத்தம்னு உட்காந்தோம்னாக்கா கண்டிப்பாக அவங்க வந்து நமக்கு என்ன தேவையோ அவங்கக்கிட்ட அவங்க போய் ரெக்கமெண்ட் பண்ணி அதை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனாலும் எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடச்சிடும்னு நினைக்கக்கூடாதுங்க. நம்ம பூஜைகளே செஞ்சாலும் நமக்கு அந்த விஷயம் அடையிறதுக்கு நம்ம நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணணும். ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு அந்த கஷ்டத்தை உணர்த்தி தான் நம்ம குலதெய்வமும் நமக்கு வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். ஆனால் குலதெய்வத்தை நம்பினோம்னாக்கா நம்மளை கைவிட மாட்டாங்க. இப்போ எல்லாமே அப்படி தானே, யாரையாவது நம்பிடுறோம், திடீர்னு பார்த்தா மனுஷங்க அதை வந்து நமக்கு நம்பிக்கையாக நடந் நடத்த மாட்டாங்க. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத கடவுள்கிட்ட தான் போய் முறையிடுவோம். அதனால் முதல்லே நம்ம கடவுளை வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு வந்து எல்லா வகையிலையும் நம்ம குலதெய்வம் கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்குன்றத இந்த நான் வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விஷயம் பேசுவேன். இந்த வாரம் இந்த குலதெய்வ பூஜை பற்றி தான் வந்து உங்களுக்கு பேசியிருக்கேன். அதுவும் வேப்பிலை வந்து வேப்பிலைக்கு வந்து ஒரே ஒரு பெரிய ஒரு மெடிசன், அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே சுகர் வந்துடுது. நூற்றில் ஒரு ஐம்பது பேருக்காவது சுகர் இருக்குது. அந்த இனிப்பை இனிப்பை சாப்பிட்டுட்டு வர அந்த சர்க்கரை வியாதிக்கு கசப்பு தான் மருந்து. அந்த ஒரே மருந்து இந்த வேப்பிலையில் தான் இருக்குது. ஏன்னா இந்த வேப்பிலையை வந்து ஊருகளில் வந்து கிராமங்களில் வந்து சாமி ஆடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை அவங்க கையில் கொடுப்பாங்க. அவங்கள மீறியே அந்த ஒரு பிடி கை வே கை வேப்பிலையை வந்து மென்று சாப்பிட்ருவாங்க. அதில் கசப்பே அவங்களுக்கு தெரியாது. அப்போ எந்த அளவுக்கு அது மெடிசன் வேல்யூ தெரியுங்களா? அப்போது இன்றைக்கி வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம் சுகர், இன்சுலின். அதில் வந்து ஈஸியாக கிடைக்கிற ஒரே ஒரு இலை வந்து இந்த வேப்பிலைன்னு கூட சொல்லலாம். நிறைய வேப்பிலையோட மகிமை, அதுக்கப்புறம் வேப்பிலையோட நன்மைகள் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய தெரியும். நான் புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன்.
இவ்வளோ பிரசாதங்கள் தான் நான் செஞ்சேன். சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தேன். அதை இது செய்கிறதுக்கே வந்து இந்த பிரசாதங்கள்லாம் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்ல ஒரு நிறைவான ஒரு பூஜையாக வந்து எங்கள் வீட்டில் குலதெய்வத்தை கூப்பிட்டு நான் வந்து பூஜை செஞ்சு பிரசாதங்களும் படைச்சி திருப்தியாக பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் எப்பவும் போல் நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோமாதா பூஜைக்கும் போயிட்டு வந்துட்டேன். அடுத்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு வருது. அது கூடவே சேர்த்து பௌர்ணமி பூஜையும் வருது. அதனால் எங்கள் வீட்டில் வந்து எப்பவும் போல் மாதந்தோறும் வர பௌர்ணமியில் எங்கள் வீட்டில் வந்து சத்யநாராயண பூஜை வந்து நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்களும் பார்ப்பீங்க. நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ தாங்க நான் செஞ்ச பிரசாதங்கள். அதே மாதிரி இந்த பூஜையில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து பச்சரிசியில் சாதம் பண்ணி படையல் போடுவாங்க. ஆனால் எங்களுதில் வந்து புழுங்கலரிசி சாதம் தான் நாங்கள் வந்து படையலாக வைப்போம். ஏன்னா அந்த நடு இலையில இருக்கிறது மட்டும் பச்சரிசியில் செஞ்சு வச்சுருவோம். சக்கரை பொங்கல் வந்து பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கோம். ஆனால் சாப்பாடு வந்து நம்ம புழுங்கலரிசி சாதம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா பூஜையை சொன்னால் தெளிவாக சொல்லணும் இல்லையா, அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஹோம் டூர் போடுன்னு சொல்லி. ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னால் வந்து ஹோம் டூர்லாம் போட முடியாதுங்க. அது எங்கள் ஹஸ்பண்டுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியல. அதனால் இப்போ நான் இந்த வீடியோஸில் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும். ஹோம் வீ ஹோம் டூர் வீடியோலாம் போட முடியாதுங்க, சாரி. அதுக்கப்புறம் நான் வந்து கோமாதா பூஜைக்கும் போயிட்டு வந்துட்டேன். எல்லாருக்கும் அம்மனோட அருள் இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக அம்பாளை போய் பாருங்கள். பார்த்துட்டு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நானும் உங்களுக்காக அம்பாள்கிட்ட வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் யாருக்குமே கஷ்டம் இல்லைன்னே நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லாம் இருக்கும். பக்கத்து வீட்டிலே கோவில் இருந்தாலும் நம்ம விதி வந்து கஷ்டப்படணும்னு எழுதியிருந்தால் அதை யாராலையும் அழிக்க முடியாது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற கடவுள் மேலே இருக்கிற அந்த நம்பிக்கையும் நம்மளோட அந்த கடவுள் பக்தியில் கொடுக்குற ஈடுபாடும் அதில் குறைச்சி கொடுப்பாங்க. வர வலியை தாங்குற அளவுக்கு நமக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் அந்த கடவுள் கொடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக நமக்கு எழுதுனது அத்தனையும் அனுபவிச்சுட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகலான்றது என்னோடய நம்பிக்கை. அப்படி தான் என்னோடய லைஃப் வந்து மூவ் ஆகிட்டுருக்குது. எல்லோருக்கும் thank you, bye.